வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவரா? உங்களுக்கான அற்புத பலன்களையும் அதி அற்புத பரிகாரங்களையும் கொடுக்க உள்ளேன் நண்பர்களே. புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர் ஸ்ரீராமர். ஸ்ரீராமரா நீங்கள்? பார்ப்போமா? ராமர் படாத கஷ்டம் உண்டா? நண்பர்களே, உங்களுக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு அதிர்ஷ்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். புனர்பூசம் என்றால் பணம், புனர்பூசம் என்றால் வில். வில்லின் நோக்கம் இலக்கை அடைவது. ஸோ இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பீர்கள். இந்த புனர்பூசம் என்றால் பூனை என்று பொருள் நண்பர்களே. பூனை தனக்காக மற்றவர்களை வளைத்து பிடித்து பிடித்து விடுவார்கள். தனக்காக மற்றவர்களும் தனக்கு தேவையானவற்றை தருவதற்காக மற்றவர்களை எப்படி வளைக்கலாம் என்கின்ற எண்ணம் இவர்கள் இருக்கும். இவர்கள் தான் மார்க்கெட்டிங்கில் நம்பர் ஒன், பேங்க் வேலையில் நம்பர் ஒன். இப்போ பாருங்க, பேங்க் போறீங்க, நம்ம ஏதோ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்னு போவோம். ஆனால் உங்களை பிடிச்சி உட்கார வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எல்லாம் நன்மை செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அங்கேயே ரெண்டு பாலிசி போட்டுருவாங்க. அங்கேயே ரெண்டு ஏதாவது ஒரு எப்படி இப்படி போட்டு அவங்க காரியத்தையும் சாய்ச்சிக்குவாங்க. இதுதாங்க புனர்பூசம். புனர்பூசம் என்றால் இழந்த ஒளி என்று பொருள் நண்பர்களே. இப்போ வாழ்க்கையில இழந்த ஒளின்னா என்ன அர்த்தம்? ஒரு டைமாவது கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு அர்த்தம். ஆனா இழந்த ஒளினா ஒளி இழந்துட்டு திரும்ப மறுபடியும் என்ன ஆகும்? திரும்ப ரீப்ரொடியூஸ் ஆகும்னு அர்த்தம். அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு கஷ்டம், அதாவது படிக்கும்போது படிப்புல ஏதேனும் பிரச்சனைகளோ, தங்கு தடையோ, அல்லது வேலையில தங்கு தடையோ, அல்லது உடம்புல ஏதேனும் சர்ஜரி பிரச்சனை, நோய், இப்படி ஏதோ ஒன்றால பாதிக்கப்படுவாங்க. பாதிக்கப்பட்டு திரும்ப என்ன பண்ணுவாங்க? நல்லா முன்னேறி நல்ல நிலையை அடைவாங்கன்னு அர்த்தம். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே சகோதர சகோதரிகளோட பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புனர்பூச நட்சத்திரம் தந்தை மேல் அதிக பாசம் உடையது. தந்தை இவர் மேல ரொம்ப அதிக பாசம் உடையவராக இருப்பாங்க. இவருடைய சகோதரன் சகோதரினால இவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டில் ஆசிரியர் இருப்பாங்க, ஜோதிடர் இருப்பாங்க, அரசாங்க வேலைக்கு போறவங்க இருப்பாங்க. இவருக்கே பணம் தான் நோக்கமா இருக்கும். இந்த நட்சத்திரம் பண நட்சத்திரம், பணம் பொருளாதாரம் தான் இந்த நோக்கமா இருக்கும். பணம் சார்ந்த துறைகளில் வேலை செய்வாங்க. எம்பிஏ படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் படிச்சிருந்தா கூட அவங்க மருத்துவத்துறை மருத்துவம் சார்ந்து கேட்டிங்கன்னா அப்படியே சொல்லுவாங்க.
ஏன்னா மருத்துவத்தில் எக்ஸ்பர்ட்டின் நட்சத்திரம் இந்த புனர்பூசம். புனர்பூசமும் மருத்துவ நட்சத்திரம் தான். மருத்துவ படிப்பு படித்தாலும் அருமையாக வருவாங்க. ஆனால் பணம் தான், நீங்கள் பெரிய பேங்க்கில் இருக்கிற அதிகாரிகள்லாம் பணம் தான் இந்த புனர்பூசம் தான். அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புனர்பூசம் தான். கொடுத்து வாங்குறாங்க பாருங்க, என்னது வட்டிக்கு விட்டு வட்டிக்கு வாங்குறாங்களே அவங்க புனர்பூசம் தான். ஷேர் மார்க்கெட் டீலிங் பண்ணுறாங்களே அவங்க புனர்பூசம் தான். அப்போது பணம் சார்ந்த அனைத்து பெட்டகம் அது பூரா புனர்பூசம் தான். லா வாழ்க்கையில் வேலை செய்கிறாங்க அவங்க புனர்பூசம் தான். இது எல்லாமே புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான காரகங்கள். கேஷியராக போகிறாங்க, டிக்கெட் கிழிக்கிறாங்க, பஸ்ஸில் கண்டக்டர் ஆகிறாங்க, டிரைவர் ஆகிறாங்க, இதெல்லாம் வந்து புனர்பூசத்தினுடைய காரகங்கள் தான். அதே மாதிரி வில்லுங்கிறதுனால எப்பவுமே அவங்க காரியம் சுயநலமாகவே இருப்பாங்க. இவங்க காரியத்துக்காக மற்றவங்களும் சரி பாருங்க, ராமர் ஒருத்தர் காட்டுக்கு போனார், அவரோட அனுமான் போனார், அப்புறம் பாருங்க தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் ஜாம்பவானு, அது இது ஒரு கூட்டமே போச்சு. அதனால் இவங்க காரியத்தை பண்ணுறதுக்கு மற்றவங்களையும் சேர்ந்து இழுத்து வளைச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புடையவங்க. கை அல்லது கால் ஃப்ராக்சர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். பாருங்க, ராமர் ஒரு தடவை வந்து விஷத்தினால அப்படி மயங்கி விழுகிறாரு. அப்போ மயக்கம் வரும், அடிக்கடி மயக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் மனைவி, இவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்ல முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். மனைவியின் வீட்டில் வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலிருந்து தொடர்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இலங்கை சம்பந்தப்படும். இலங்கை இலங்கை காரங்க நண்பர்களாக இருக்கிறது, அல்லது மனைவி வீட்டில் இலங்கை சம்பந்தமான தொடர்பு இருக்கிறது, இதெல்லாம் கூட கட்டாயம் இருக்கும். அல்லது கடல் கடந்து போவாங்க. கடல் கடந்து போய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த புனர்பூசத்துக்கு உண்டு. இவங்க பாருங்க, இவங்க ஆக்சிடென்ட் பண்ணால் எதிர்த்து மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது அடிபட்டு சாகிற நிலைமைக்கு போயிடுவாங்க. இப்போ ஒரு நாய் மேலே விட்டால் நாய் செத்து போயிடும். மனுஷன் மேலேயே விட்டாங்கன்னா மனுஷனே செத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்குள்ள அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் பயங்கர என்னென்னலாம் பண்ணுமோ எல்லாம் பண்ணுவாங்க. கடைசியில் திருந்தும் போது அவங்களுக்கு அந்த, ஏன்னா இது நீர் நட்சத்திரம், அப்போ ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் தண்ணி போடுற பழக்கமோ அல்லது வந்து ஏதாவது ஒரு தவறான பழக்கம் வரும். வந்தாலும் அதை திருத்திக்கிட்டு நல்லா வரணும்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டங்கள் உடம்பு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். சகோதரருக்கு சொத்தை விட்டு கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அல்லது சகோதரன் இவங்களுக்காக சொத்தை விட்டு கொடுப்பாரு, அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். மேக்சிமம் இவருடைய குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு, குழந்தையை பிரிந்து வாழ்றது, இதெல்லாம் கூட இருக்கும். ஆனால் இவங்க குழந்தைங்க பயங்கர அறிவாளியாக இருக்கும். பாட்டு, நடனம், இசை, அது இதுன்னு பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு அமைப்பு, படிப்பில் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு கணக்கில் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. ஆனால் கணித மற்ற கணக்கில் பணக்கணக்கில் வல்லவர்கள். ஆனால் கணக்கு பாடம் எழுதுறதுல கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தோல் சார்ந்த நோய் இருக்கும். தோல் அசைவ பிரியர்கள். பூனை இல்லைங்களா? அப்ப அசைவ பிரியர்கள். இது மூங்கில் மரங்க. இவங்க வந்து மூங்கில் மரம் நட்டா வெற்றி மேல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புங்க. வன தேவதை, ராமர் வன தேவதையை வழிபட்டார். அப்போ வன தேவதைகளை வழிபடும் பொழுது மிக பெரும் வெற்றி கிடைக்கும். விஸ்வாமித்திரர் இவருக்கு குரு. அப்போ விஸ்வாமித்திரர் மகரிஷி வழிபடுறது வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வர்றது ஒரு அற்புதமான வாய்ப்புகளை இவங்க வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இவங்களுக்கு ஆரம்பத்து இவங்க பாருங்க, இவங்களும் இவங்க பண நட்சத்திரம் தான். ஆனாலும் இவங்க யாருக்கு பணம் கொடுத்த வாங்கினாலும் அல்லது யாரையாவது நம்பி பணம் கொடுத்தாலும் பணம் போகத்தான் செய்த ஒழிய இவங்கனால அதை திரும்பி சரியான ரெக்கார்டு இல்லைன்னா இவங்க மாட்டிக்குவாங்க. இல்லைன்னா வழக்கு போட வேண்டிய நிலைமை வரும். ஒரு தடவையாவது போலீஸ் ஸ்டேஷனு வம்பு வழக்குன்னு போய் கையெழுத்து போடக்கூடிய அமைப்பு உண்டு. இத்தனையும் இருந்துட்டு போகுதுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனால் அத்தனையும் தாண்டி அருமையாக பாடுவாங்க, அருமையாக ஆடுவாங்க, அருமையாக வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. ஒவ்வொரு நாளையும் அனுபவிச்சு அனுபவிச்சு அற்புதமாக வாழக்கூடிய அற்புதமான நபருங்க. தேவைங்கிறத உடனே அடைஞ்சிடணும். அவங்களுக்கு லேட்டாலாம் அடைய முடியாது, இப்போவே அடையணும், இப்போவே செய்யணும். இப்போ ஒரு வீடு பார்க்க போகிறாங்கன்னா உடனே அந்த வீடை வாங்கிடணும்னா முடியுங்களா? அதே தான் பார்க்கணும். ஆனால் இவங்களுக்கு உடனே நடக்கணுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நபருங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கவனமாக இருக்க வேண்டியது இவங்க உடம்புல தாங்க. உடம்பு சார்ந்த விஷயங்கள்ல வாய் கட்டுப்பாடு கட்டுப்பாடாக இருக்காதுங்க. எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பிட சாப் சாப்பிட பத்தாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு நிறைவாக இருக்க முடியாது. எல்லாத்துலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிக்கிட்டே இருப்பாங்க. இதில் குறை, அதில் குறை, அப்படி குறை. உன்னை எடுத்துட்டா ஒரு நிறை நிறை சொன்னால் அவன் வந்து அரசர் அப்படி இப்படின்னு அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதே குறை சொன்னால் அவனை போட்டு கீழ் லெவலுக்கு நடுத்தரமாக எதையும் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் போட்டு மனசில் இருக்கிறத கொட்டி தீர்த்துருவாங்க. தினமும் ஒரு அரை மணி நேரமாவது ஏதாவது கல்லை போடணுங்க இவங்களுக்கு. ஒரு ஃபோனை பிடிச்சி ஒரு அரை மணி நேரமாவது எவங்கிட்டையாவது பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்களோட அன்றாட அந்த டென்ஷனை அடுத்தவன்ட்ட இறக்கி விட்டுறணும் அப்படிங்கிறது இவங்களுடைய கொள்கையாகவே இருக்குங்க. இந்த மாதிரி புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அதிதி தான் இதனுடைய அதிதி தேவோ பவ. அதிதி அப்படிங்கிற ஒரு அற்புதமான கடவுள் தான் இவங்களுக்கு இதாக வராரு. ராமரும் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒரு அதிதேவதையாக வராங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெற்றி, சிவ பூஜை செய்யக்கூடியவங்க இவங்க வீட்டில் இருப்பாங்க. சிவ பூஜை செய்தாலும் வெற்றி. ராமேஸ்வரத்தில் ராமரே சிவ பூஜை செய்து தான் தன்னுடைய எல்லா விஷயத்தையும் கிடைச்சிக்கிட்டாரு. அதனால இவங்களும் சிவ பூஜை பண்றது ரொம்ப நல்லது. பூனை சயனம் இவங்களுக்கு ஆகாதுங்க. இப்போ ஒரு காரியத்துக்கு போய், இந்த நட்சத்திரமே பூனை, ஒரு காரியத்துக்கு போறாங்க, பூனை வந்து போச்சு குறுக்க போச்சுன்னா கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா அந்த அந்த சயனம் பளிச்சிருங்க. அதனால பூனை சயனம் பார்ப்பது இவங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லை, இவங்க எப்பவுமே வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது வந்து வன பத்திரகாளியம்மனை வழிபடுறது இவங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. அதே மாதிரி காளிகாம்பால வழிபடுறது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. சிவபெருமான் சிவபெருமானுடைய பாடல்களை பாடி சிவபுராணம் பே சிவபுராணம் சொல்லி வழிபடுறது இன்னும் அதிர்ஷ்டங்களை அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருங்க. புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெள்ளி வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை கொஞ்சமாவது அணிஞ்சிக்கிறது ஒரு நன்மையான வாய்ப்புகளை இயற்கையாகவே கொடுக்குதுங்க. இது மிதுனத்துலேயும் இருக்குது, கடகத்துலேயும் இருக்குது. கடகத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் இவங்க ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு பழி பாவம் வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால இவங்க எப்பவுமே ராமர் ராமரை எளிமையாக ராமரை வழிபட்டாலும் ஜெயிக்கலாம். இல்லைனாலும் வன தேவதைகளை வன தே வனத்துக்குள்ளே இருக்கிற தேவதைகளை வழிபடுறது ரொம்ப நல்லது. வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது மிக பெரும் வெற்றிகளை இவங்களுக்கு கொடுக்குது. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரம் தான் கரும்புங்க. அப்போது இவங்க வந்து எப்பவுமே கரும்பு சித்தரான க கரும்பையே கையில் வச்சுக்கிட்டு பேய் கரும்பை கையில் வச்சு பட்டினத்தாரை வழிபட்டாங்கன்னாலும், அல்லது இவங்க இது திருநாகேஸ்வரத்துக்கு வழிபட்டாலும், திருநாகேஸ்வரத்துக்கு அருகில் உள்ள மகாலிங்கேஸ்வர சுவாமியை வழிபட்டாலும், மகாலிங்கேஸ்வரர் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஜோதி மகாலிங்கம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம்ங்க. அங்கே தான் இந்த இதுக்கும் பரிகாரம் பண்ணிக்கிறாங்க. அதாவது பிரம்மகத்தி தோஷத்துக்கும் அந்த இடம் ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்குது. அங்கே போயிட்டு வந்தாலும் ஒரு திருவிடை மருதூர்னு பேர் அந்த ஸ்தலத்துக்கு. அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. குல தேவதையை வழிபடுறது பாருங்க, ஸ்ரீரங்கம் இவங்க வாழ்க்கையில சம்மந்தப்படுங்க. ஏன்னா ராமருக்கே குலதெய்வம் வந்து ஸ்ரீரங்கநாதர் தாங்க. அதனால ஸ்ரீரங்கம் இவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில ஸ்ரீரங்கமானது சம்மந்தப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதனால எப்பவுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீரங்கநாதரை வழிபடுறதும் ஒரு மிகச் சிறப்பான வாய்ப்புங்க. ஏன்னா புதன் வீட்டில் இருக்கிற குரு நட்சத்திரம்ங்க, அங்கே இருக்கிற ராமானுஜரை வழிபட்டாலும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய இந்த நட்சத்திரங்களானது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வகுப்பெடுத்திருக்கிறோம். அதுக்கு உண்டான வீடியோஸ் இருக்குது, அதுக்கு உண்டான எழுத்து பதிவுகளும் இருக்குது. வேணுங்கிறவங்க எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு நட்சத்திரம் ஆயிரம் ரூபா கிட்ட வருது, வாங்கிக்கிங்க. மிக ஏ டு ஜெட் இந்த புனர்பூசம்னா புனர்பூசம்னா ஏ டு ஜெட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பாருங்கள், இதுக்கும் எல்லா பலனும் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.